அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது மொத்தம் 5200 Sqft வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வீட்டு மனை வந்து பார்த்திங்கன்னா லோ பட்ஜெட்டுங்க, குறைந்த விலையில் கிடைக்கும். அதாவது வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. வடக்கு பக்கம் பார்த்திங்கனாக்கா 50 அடி அகலம் வருங்க. லென்த்து பார்த்திங்கனாக்கா ஒரு பக்கம் 103 அடி வரும், ஒரு சைடு 102 அடி வரும். இந்த அளவு உள்ள வடக்கு பார்த்த வீட்டு மனை இது. மொத்தம் 5200 சதுரடி. அது மாதிரி பார்த்திங்கன்னா இந்த வீட்டு மனை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா சேலம் சிட்டிலேயே தான் அமைஞ்சிருக்கு. சேலத்திலேருந்து ஜெயராம் காலேஜு சிட்டிக்குள்ளேயே தான். பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தோம்னாக்கா ஒரு 2 கிலோமீட்டர் 2.5 கிலோமீட்டர் வரும், அவ்வளோதான். ஜெயராம் காலேஜுக்கு அருகிலே அமைஞ்சிருக்கு. ஜெயராம் காலேஜ் பக்கம்லாம் போய் நீங்கள் வீட்டு மனை இப்போ கேட்டிங்கனாக்கா 4000 ரூபாய்க்கு மேலே 5000 ரூபாய்க்குள்ளே வியாபாரம் நடந்துகிட்ருக்கு இப்போது. இது வந்து குறைந்த விலையில் கிடைக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அன்னப் ரோடு, அப் ரோடு இல்லை, நம்ம தான் வாங்கிக்கணும். ஃப்ரண்டேஜ் பார்த்திங்கனாக்கா அதாவது 20 அடி அகல ரோடு வசதி இருக்குது. அது இல்லாமல் சைடில் தெற்கு பக்கத்தில் ஒரு 10 to 12 அடி உள்ள இன்னொரு பாதை வசதி இருக்குது. அதனால் இந்த வீட்டு மனைக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கம் பாதை வசதி இருக்குது. அது மாதிரி பொன்னம்மாப்பேட்டை போகிற மெயின் ரோட்டுக்கும், அதாவது இந்த வழியாக போகணும், ஜெயராம் காலேஜிலேருந்து போகிற பாதைங்க. அந்த மெயின் ரோட்டிலேருந்து ஒரு பிளாட்டுக்கும் பேக் சைடில் இருக்குது. மெயின் ரோட்டில் இருந்ததுனாக்கா 8000, 9000, 7000 அந்த ரேஞ்சில் போகுது. இது வந்து பார்த்திங்கனாக்கா வீட்டு மனைகள் இப்போ ரெண்டு வீடாக பிரித்து கூட நம்ம இதில் வீடு கட்டி வாடகை கூட விடலாம். நல்ல வாடகை கிடைக்கும். ஏன்னா இந்த ஏரியாவிலாம் வீடு கிடைக்கிறதில்ல. வீடு இருந்ததுன்னா உடனே புக்கிங் ஆகிக்குங்க. பாருங்கள், இடம் நல்லா சமமாக சூப்பராக இருக்குது. சுற்றியுமே வீடுங்க. அங்கே நேராக தெரியறது தான் மெயின் ரோடு பாருங்கள். அதனால் நல்ல இடம் பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். விலை விவரம் எல்லா டீட்டெயில்ஸும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். வடக்கு பார்த்த வீட்டுமனை தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். குறைந்த விலையில் கிடைக்கும். ஜெயராம் காலேஜ் ஏரியாவில் விற்கிற ரேட்லேருந்து பாதி ரேட்டு கிடைக்கும். அதனால் அருமையான இடம், பார்த்துட்டு தொடர்பு கொள்ளுங்கள். ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.